ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து காளான் கிரேவி செய்ய போகிறேன். காளான் கிரேவினா உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, காளான் மூணுத்தையும் போட்டு கிரேவி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருளை சொல்கிறேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு வேக வச்சு வெட்டி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி வேக வச்சுருக்கிறேன். சிக்கன் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காவில் சோம்பு, அன்னாசிப்பூ, பட்டை, கிராம்பு இது நாலுத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது காளான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு மண்ணெல்லாம் போனோடனே கட் பண்ணி வெட்டி வச்சுக்கோங்க. இது தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, இது வந்து கொத்தமல்லி லாஸ்ட்டாக போடுறதுக்கு, மஞ்சள் பொடி, உப்பு, இது எல்லாம் தான் தேவையான பொருள். இப்போ நான் எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். பாத்திரம் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றுறேன் பாருங்கள். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் ஊற்றினாலும் சரி, நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, ஏதோ ஒன்று சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பொருளாக போடணும். இப்போ என்னென்னா இருங்க, வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழவா வளரணும். அது கூட கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் அது கூட மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கால் ஸ்பூன் போட்டால் போதும். போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ காளான் போட்டுக்கோங்க. காளான் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டு கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கணும், சின்னதாகணும். அது பூராமே சின்னதாகணும். இப்போ பச்சை பட்டாணி எடுத்து கொட்டுவோம். கொட்டி நல்லா வதக்கிக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா வதங்கிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ரொம்ப போட வேணாம், கம்மியாக போட்டுக்கோங்க. அப்புறம் கூட வந்து நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாம். உப்பு அளவாக போட்டுக்கோங்க. இப்போ நான் சிக்கன் பொடி தான் வாங்கி வச்சுருக்கேன், ஆச்சி சிக்கன் பொடி. அதில் அளவாக காரம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும் கிரேவி காரம் போட்டால். நான் கொஞ்சமாக தான் போடுறேன். நான் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம். இப்போ கிண்டி விட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு எடுத்து உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுக்கோங்க. போட்டு அதையும் ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். எல்லாமே கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் எடுத்து ஊற்றுவோம். தேங்காய் எடுத்து ஊற்றி கிண்டிக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் ஊற்றினோன்னே தேவையான அளவுக்கு அதை கலக்கி தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோ.